இலங்கை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட 9 மீனவர்கள் சென்னை வந்தடைந்தனர். கடந்த மாதம் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டவர்களை மத்திய மாநில அரசுகள் பேச்சுவார்த்தைக்கு பின்னர் விடுதலை செய்தனர். இந்நிலையில் இந்திய தூதரக அதிகாரிகள் மீனவர்கள் 9 பேரை கொழும்புவிலிருந்து விமானம் மூலம் சென்னை விமான நிலையத்திற்கு அழைத்து வந்தனர். அவர்களை தமிழக மீன்வளத்துறை அதிகாரிகள் வரவேற்றனர். தொடர்ந்து வாகனம் மூலம் அவரவர் சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரத்தை காக்க மத்திய அரசு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கோரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட எக்ஸ் தள பதிவில், இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுவதை தடுக்க உறுதியான நடவடிக்கை எடுக்க கோரி பலமுறை கடிதம் எழுதியும் மத்திய அரசு பாராமுகமாகவே உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள 97 மீனவர்களையும் சிறைபிடிக்கப்பட்டுள்ள 216 படகுகளையும் விடுவிக்க கோரி திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டம் நடத்தியதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.